வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் கொள்ளு பருப்பும் கொள்ளு ரசமும் பண்ணியிருக்கேன். நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்புக்கும் ரசத்துக்கும் சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நாட்டு பூண்டு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இது கூட பெரிய தக்காளி ரெண்டு, பருப்புக்கு ஒன்று ரசத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொள்ளு வெந்துட்டுருக்குது, நாலு விசில் வரட்டும். அதுக்குள்ளே வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை தொளிச்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. கொள்ளு நல்லா வெந்துடுச்சு. இதிலிருந்து ரசம் வைக்கிறதுக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். வேக வச்ச கொள்ளுலேருந்து ரசத்துக்கு அந்த தண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு தண்ணி சூடாக இருக்கும்போது ரசத்துக்கு தேவையான புளியை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இது ஆறிட்டுருக்கட்டும். இந்த டைமில் நம்ம தாளிச்சுக்கலாம். வடைச்சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலிருந்து பருப்புக்கு தேவையானதை எடுத்துக்கலாம்.
பருப்பு ஆற வச்சிடலாம். பருப்பு தண்ணியிலிருந்து புளியும் தக்காளியையும் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போது ரசத்தில் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு தக்காளி புளி சக்கையை தூக்கி போட்டுடலாம். இப்போ ரசத்துக்கு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், நாட்டு பூண்டு பத்து பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் பல்ஸில் வச்சு எடுத்துக்கலாம். இது கூட ரசத்துக்கு தேவையான கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சக்தி ரசப்பொடி போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான kollu rasam ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆற வச்சிருக்கிற கொள்ளு பருப்பை மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்புக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும், அதனால் எனக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். என்னோடய வீட்டுக்காருக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் வேணும்னு கேட்பாங்க. அதனால் கொள்ளு பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாம். இப்போது சுவையான கொள்ளுபருப்பு கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.